இறை வார்த்தையில் வாழ்வு, வாழ்வு, இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய நற்செய்தி வாச சிந்தனை: இயேசுவும் பெயல்சபூலும். லூக்கா நற்செய்தி நூல் பிரிவு 11, இறை சொற்றொடர்கள் 14 முதல் 23 முடிய. இதன் விளக்கம் அறிவோம். இயேசுவை குற்றம் காண்பதற்காக மறைநூல் அறிஞர் பேய்களின் தலைவனை கொண்டே இவன் பேய்களை ஓட்டுகிறான் என்ற அபாண்ட குற்றச்சாட்டை சுமத்தின. ஆனால் மத்தேயுவில் பேயினால் பேச்சு பார்வை இரண்டையும் இழந்திருந்த ஒரு மனிதர் குணமடைந்ததை ஒட்டி தாவீது மகன் இவரோ என்ற பேச்சு எழுந்தபோது பரிசேயர் இயேசு பேய்களின் தலைவனாகிய பெயல்செபூலை கொண்டே குட்டி பேய்களை விரட்டுகிறார் என்றன. லூக்காவிலும் பேச்சிழந்த ஒருவர் நலம் அடைந்ததை ஒட்டியே இந்த வாக்குவாதம் எழுந்ததாக கூறப்பட்டுள்ளது. மத்தேயு, லூக்கா ஆகிய இருவரும் அந்த மனிதருக்கு ஏற்பட்ட அந்த நிலை பேயினால் வந்தது என்கின்றன. இயேசு அந்த பேயை விரட்டி அவரை குணப்படுத்தினார். அப்போது பெயல்செபூலினால் அவர் பேய்களை துரத்துகிறார் என்ற அபாண்ட பழிச்சொல் கூறப்பட்டது. லூக்கா பொதுவாக கூடிய மட்டும் யூத சமய தலைவர்களின் குற்றத்தை குறைத்தே மதிப்பிடுவது போல் தோன்றுகிறது. ஆனால் யார் அந்த பழிச்சொல்லுக்கு காரணமாயிருந்தாலும் பேய்களின் தலைவர் பெயல்செபூல் என்ற பெயரில் மாற்றமில்லை. இயேசு தாவீதின் மகனாயிருக்கக்கூடுமோ என்று சிலர் பேசிக்கொள்ள தொடங்கினர். அதனால் அதை மறுக்கும் வகையில் இயேசு பேய்களின் தலைவனால் பேய்களை ஓட்டுகிறார் என்றன என்பது மத்தேயுவின் விளக்கம். லூக்காவில் மக்கள் வியந்து நின்றதை பார்த்தே இந்த பழிச்சொல் எழுந்ததாக பார்க்கின்றோம். இந்த நம்பிக்கையை முறியடிப்பதும் இயேசுவை எதிர்ப்பதும் கடவுள் தங்கள் மேல் சுமத்தியிருக்கும் பொறுப்பு என்று அன்றைய சமய தலைவர்கள் நம்பி செயல்பட்டன. இயேசு இந்த வதந்தியை திறமையாக முறியடிப்பதோடு அவர்கள் கேட்ட அடையாளம் எதையும் தர மறுத்து விடுகிறார். இறைவாக்கு நிறைவேறுதல் தவிர வேறு அடையாளம் தேடிய சமய தலைவர்கள் எந்த அளவுக்கு தாங்கள் கற்பித்த மறைநூலை தாங்களே சரியாக அறியவில்லை என்பதை வெளிப்படுத்துகின்றது.
அன்பார்ந்தவர்களே, கடவுளின் ஆட்சியை அறிவித்த இயேசு நாம் அந்த ஆட்சியில் நுழைவிடாமல் தடுக்கின்ற சக்திகளை பற்றியும் நம்மை எச்சரிக்கிறார். கடவுளின் சக்தியை எதிர்க்கின்ற சக்திகள் தோல்வி பெறுவது உறுதி. ஆனால் நன்மைக்கும் தீமைக்கும் இடையே ஒரு நெடிய போராட்டம் நிகழ்கிறது என்பதை நாம் மறுக்கவே இயலாது. ஆகவேதான் இயேசுவின் பணி தொடர்ந்து செய்ய நாம் முன்வராவிட்டால் படிப்படியாக நாம் அவருடைய எதிரிகளாக மாறிவிடுகின்ற ஆபத்து உண்டு. இதை இயேசு சுட்டிக்காட்டுகிறார். நம்மை விட்டு வெளியேறிய தீய ஆவி மீண்டும் நம்மை தேடி வந்துவிட்டால் அதை எதிர்த்து போராட நமக்கு இன்னும் அதிக சக்தி தேவைப்படக்கூடும். எனவே இயேசுவோடு நாம் இணைந்திருந்து செயல்படவும் தீய ஆவிக்கு நம் உள்ளத்தில் இடம் கொடாமல் இருக்கவும் அழைக்கப்படுகிறோம். நற்செய்தி நூலில் நமக்கு எதிராக இராதவர் நம் சார்பாக இருக்கிறார் என்ற சொற்றொடரும் இயேசு வழங்கிய போதனையாக வருகிறது. இதிலிருந்து நாம் அறிவது என்னவென்றால், வெளிப்படையாக இயேசுவின் சீடராக தம்மை அடையாளம் காட்டாதவர்களும் மறைமுகமும் இயேசுவை சார்ந்திருக்கலாம் என்பதே உண்மை. எனவே யார் யார் கடவுளின் வழிகளை பின்பற்றுகின்றன என்பது குறித்து தீர்ப்பு வழங்குவதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். என்றாலும் இயேசுவை பின் செல்ல முடிவெடுத்த பிறகு அவரோடு என்றும் இணைந்திருக்க நாம் இடையறாது முயல வேண்டும். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். நல்லது செய்பவர்களை தவறாக மட்டம் தட்டுகின்றேனா? நல்லது செய்பவர்கள் யாராக இருந்தாலும் ஊக்கப்படுத்துகின்றேனா? எதையும் திறந்த மனதோடு எதிர்கொள்கின்ற மனப்பக்குவம் என்னிடம் உள்ளதா? மன்றாடுவோம். வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் நல்லது செய்பவர்களை மட்டம் தட்டாமல் ஊக்கப்படுத்தவும், எதையும் திறந்த மனதோடு எதிர்கொண்டு நல்லது எது தீயது எது என்று கண்டுகொண்டு செயல்படவும் வரம் தாரும். ஆமீன்.